சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்யண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சித்திரை திங்கள் பதினான்காம் நாள், புது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி ஏழு சனிக்கிழமை, மூன்றாம் தேய்பிறை காலை எட்டு மணி வரை. கேட்ட விண்மீன் நாளை அதிகாலை மூணரை மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூற்றி இருபத்தி நான்காவது திருக்குறள். கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு, திருச்செங்காட்டங்குடி, மூன்றாம் திருமுறை. காணருகும் வயலருகும் கழியருகும் கடலருகும் மீனிரிய வருபுணலில் இறைதேர்வின் மடனாராய் தேனமர்தார் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய வானமரும் சடையார்க்கின் வருத்தம் சென்றுரையாயே. சனிக்கிழமை, திருநள்ளாறு, முதலாம் திருமுறை. புல்கவல்ல வாசடமேற்பூம்புணலே பெய்தயலே மல்கவல்ல கொன்றை மாலை மதியோடுடன் சூடி பல்கவல்ல தொண்டர் தம்புற்பாத நிழச்சேர நல்கவல்ல நம்பெருமான் மேயது நல்லாரே. கலியநாயனார், கோட்புலி நாயனார், காட்டுப்புத்தூர் நாராயண பிரம்மேந்திர சுவாமிகள், ராணிப்பேட்டை குமரகுரு சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பராய்த்துறை, குற்றாலம், வழுவூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய துளங்கொலி வடிவ கேட்டை விண்மீன் முதலாம் திருமுறை. பக்கம் வாழை பாய்கனியோடு பலவின் தேன் கொக்கின்கோட்டு பைங்கனி தூங்கும் குற்றாலம் அக்கும் பாம்பும் ஆமையும் பூண்டோர் அனலேந்தும் நக்கன்மேய நன்னகர் போலும் நமராங்கால்.
சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்புணவல் உந்தி அறுபத்தி நான்கு. ஆங்கு அறியாமையும் சாராது அறிவொடும் துங்குவாய் நாளும் என்றுந்தீ வர தோன்றும் பரம்பொருள் உந்தீ வர. அந்தாதி செய்யமேனி என் சிவனடி போற்றி தில்லையிலிருந்து துய்யதாம் சதகப் பாடல்கள் அருளி தூய அண்ணாமலை மடத்தில் பெய்யும் மாமழை வேபோல் கவி சொல்லும் சிவப்பிரகாசர் உறவுடன் மெய்யற்கு அருளி குமாரதேவர்க்கு விளக்கம் தந்திடும் மெய்க்குருவே. என ஓதி துதித்து போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.